ஆ அதுவும் சேர்த்துக்கிறலாம். இறாவை போட்டுடலாம். வணக்கம் மக்களே, அம்மா வந்து சமைக்க வந்துட்டேன். இன்னைக்கு வாங்கணும் இல்லையா, எல்லாம் க்ளீன் பண்ணி ரெடி பண்ணிட்டேன். இப்படியே சமைச்சிருவோம். இது கடமா வந்து கணவாய் மீன், இது இது எறா. எறா வந்து கொஞ்சம் எடுத்து வச்சிருக்கிறேன். இன்னைக்கு கொஞ்சம் செய்வோம், அப்புறமா கொஞ்சம் செஞ்சுக்கலான்ட்டு வேறு வேறு டிஷ் செய்யலான்ட்டு வச்சுருக்கேன். செய்யும்போது காட்டுறேன். இப்போ வந்து பருப்பு டால் வச்சிடலாம். பருப்பு டால் வச்சு இது தொக்கு பண்ணி அது எதனா ஒன்று பண்ணுவோம், வறுவலா வேறு எதனா பண்ணலாம். சரியா? இப்போ எப்படி செய்யலான்னு பார்த்துடலாமா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை கொஞ்சம் subscribe பண்ணிக்கிறோங்க, லைக் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் வரல வரலன்னு எல்லாருமே கேட்குறாங்க. ரோட்டில் நைனையெல்லாம் வெளியே பார்த்துட்டு கேட்குறீங்க. ஆனால் நீங்கள் பார்க்கறது இல்லை. வீடியோ போடுறீங்களான்னு கேட்குறீங்க. நீங்கள் பார்த்தா தானே வீடியோ வரும், கண்டினியூவாக பார்த்தா வரும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வரேன். பாருங்கள் எல்லாரும். இன்னைக்கு இந்த சிறுபருப்புலேயே வந்து பருப்பு டால் வச்சிடலாம். சூப்பராக இருக்கும். இதில் பண்ணால் நூறு கிராம் பருப்பு எடுத்திருக்கேன். நல்லா கழுவி க்ளீனாக வச்சுருக்கேன். அதை குக்கரில் போட்டுக்கலாம். சும்மா கடாய் சட்டி நல்லா பவுலில் போட்டு கூட வேக வச்சிடலாம். இருந்தாலும் குக்கரில் போட்டால் கொஞ்சம் சீக்கிரம் ஆயிரும். அதனால குக்கரில் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு பத்து ப சின்ன வெங்காயம் இருக்குது, ஒரு பத்து பதினஞ்சு பல்லு பூண்டு. பூண்டு தான் ரொம்ப முக்கியம் இல்லையா எல்லாத்துக்கும், அது போட்டுக்கிறலாம். காரமாக வந்து நம்ம எதுவும் போட போடல. காஞ்ச மிளகா கிள்ளி போடலாம். அதுக்கு பதிலாக இப்போத்துக்கு ரெண்டு பச்சை மிளகா ரெண்டே ரெண்டு சின்னதாக போடுறேன் நான். லைட்டாக கீறிட்டு போடுவோம். அப்புறம் ரெண்டு தக்காளி கட் பண்ணி போட்டுடலாம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் போடுறேன். சீரகம் ஒரு ஒரு ஒன் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் போட்டுக்கலாம். அவ்வளோதான். இப்போது நம்ம தண்ணி ஊற்றிடலாம். லைட்டாக ஊற்றிக்கணும், ஏன்னா தக்காளிலையும் தண்ணி ச வரும், வெங்காயத்துலேயும் வரும். அதனால் ரொம்ப இல்லாமல் அது மூழ்கிற அளவுக்கு. இதோ அவ்வளோதான். இதை அப்படியே ஒரு நல் நான் ஒரு கலக்கு கலக்கி விட்டுட்டு, இந்த ஃபிங்கர் யூஸ் பண்ண முடியல, அதனால் நான் இந்த ஃபிங்கரில் பண்ணுறேன். ஒரு ரெண்டு விசில் விட்டாலே இந்த பருப்பு சீக்கிரமாக வெந்துடும் இந்த குக்கரில். இன்னொரு குக்கர் வச்சுருக்கேன்ல, அதில் வச்சாதான் ஒரு அஞ்சு விசில் தேவைப்படும் இந்த பருப்பு கூட. அதனால் இதில் ரெண்டு விசில் வச்சு இறக்கிடுறேன். பருப்பு நல்லா மலர்ந்து வெந்துருச்சு.
ம்.
இப்போ வந்து இதை நல்லா லைட்டாக நசுக்கிக்கிறோம்.
மலர்ந்து வெந்துருச்சா?
மலர்ற மாதிரி பூ மாதிரி
என்ன பேர் சொல்றாங்க பாருங்க.
பூ மாதிரி வெந்திருக்குல்ல.
இப்போ இதை நம்ம ஒரு மத்து வச்சு நசுக்கிடலாம். காட்டுறதுக்காக நான் எடுத்தேன். நல்லா வெந்துருச்சு இந்த பருப்பு. இது சீக்கிரம் வெந்துடும். துவரம் பருப்புனா கொஞ்சம் லேட் ஆகும், ரெண்டு விசில் எக்ஸ்ட்ரா விடணும். இப்போ இதை அப்படியே வந்து தாளிச்சிடுவோம். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறேன்.
ம்.
இது பருப்பு டால் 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 தாளிக்க டால் தாளிக்கிறதுக்கு கடுகு போட்டுக்கலாம்.
பருப்பு டால்.
டாலுக்கெலாம் வந்து கடலை பருப்பு உளுந்தம் பருப்புலாம் போட தேவையில்ல. கடுகு பொரியட்டும். அப்படியே இந்த காஞ்ச மிளகாவும் சேர்த்து போட்டுடலாம். அப்படியே இந்த கருவேப்பிள்ளையும் கொஞ்சம் கிள்ளி போடுவோம். இந்த ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதுவும் போட்டுடலாம். இப்படி தாளிக்கும் போதே ஒரு வாசம் வந்துடும். பருப்பு டால்குரிய வாசனை இதில் வந்துடும்.
வெங்காயத்தை போட்டோன்னே உங்களுக்கு பருப்பு டால் வாசனை வந்துடும்.
இல்லை கருவேப்பிலை போட்டோன்னு
பூண்டு போட்டோடனே வந்து பிரியாணி வாசனை வந்துடும்.
பூண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டாங்க பிரியாணி.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்ட உடனே.
ஆமாம் ஆமாம்மா ஆமாம், செஞ்சு பார்த்துட்டு இருந்தாதான் இந்த வாசம் தெரியும் கிட்ட நின்று.
நான் தான் வீடியோ எடுக்கிறேன்ல, செய்யற செய்யறது வேற செய்யணுமா?
ஆமாம்,
வீடியோ தான் எடுக்கிறேனே.
உன் மூக்குக்கு வரலையா வீடியோ எடுத்து?
வருது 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 வருது.
அப்ப மூக்கு சரியில்லை. இதை இந்த தாளிப்பை அப்படியே இந்த டாலில் ஊற்றிட்டு
என்னம்மா காண காட்டுங்கம்மா.
அவ்வளோதான். இதை இப்போ தூக்கி ஒரு கொதி கொதிக்க விட்டுட்டோம்னா பருப்பு டால் ரெடி.
முடிஞ்சு.
சரி, கொஞ்சம் நல்லா திக்காக வச்சு பருப்பு டால் வச்சு மற்றதெல்லாம் வச்சு சாப்பிடும்போது அப்படி ஒரு அருமையாக இருக்கும். சரியா?
ம்
இதோட இப்போ என்ன வச்சு சாப்பிட்டா நல்லா இருக்கும்னு பார்த்துருவோம்.
ம்
அப்படியே டாலுக்கு ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுருவோம். ஏன்னா பருப்பு டாலுக்குலாம் கம்மியாக தான் உப்பு போடணும். அது எவ்வளோ உப்பு இருக்கு பார்த்துடலாம்.
டேஸ்ட் பார்த்துக்கலாம்.
ஆமாம், அப்படியே கொத்தமல்லி போட்டுடலாம். பருப்பு டால் முடிஞ்சிருச்சு. எண்ணெய் காஞ்சிருச்சு. சோம்பு ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். ஏன்னா இந்த இதுக்கு சோம்பு ரொம்ப நல்லாயிருக்கும்.
என்ன செய்ய போறீங்க அதையே சொல்லல.
எறா தொக்கு, எறா எறா தொக்கு செய்யலாமா?
ஆ
ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் போட்டுக்கலாம். பொரியட்டும். அப்படியே கருவேப்பிலையும் போட்டுடலாம் ஒரு பக்கமாக. ரெண்டு வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன் பொடியாக, அதுவும் சேர்த்துக்கலாம். நல்லா கண்ணாடி பதத்துக்கு நல்லா வதக்கிடுவோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். பச்சை மிளகா போட்டுக்கலாம். ஒரு பச்சை மிளகா தான் இது, காரம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும்ல, அதனால். ரெண்டு தக்காளி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதுவும் இதில் நல்லா வதங்கட்டும். நல்லா குழஞ்சி வதங்கணும், தக்காளியே தெரியக்கூடாது. உப்பு போட்டலாம் ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு.
போடுங்க போடுங்க.
தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம மிளகாத்தூள் போட்டுடலாம். வெறும் மிளகாத்தூள் ஒரு ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு போடுறேன்.
அதே மாதிரி நம்ம கொஞ்சம் மஞ்சத்தூள் லைட்டாக போட்டுக்கலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள். இப்போது இதுவும் சேர்ந்து நல்லா எண்ணெயில் வதங்கட்டும். எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும், பச்சை வாசம் போகணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இறாவை போட்டுடலாம். வெறும் இறாவா இருக்குது. ஆமாம், ம்
அப்பதான் நல்லா இருக்கும் சாப்பிட.
வெறும் தக்காளியாக இருந்தால் தக்காளி தொக்காயிரும். அது வெறும் இறாவா இருந்தால் தான் எறா தொக்கு.
ஆ பரவாயில்ல, ஒன் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு அவங்க நல்லா நல்ல நிறைய எறா கொடுத்துருக்காங்க.
நிறைய
நம்ம ஸ்ப்ளிட் பண்ணி சமைக்கிறோம் பார்த்துக்கோங்க. பாதி எறா தொக்குக்கு, பாதி எறா வந்து வேற செய்யறதுக்கு எடுத்து வச்சிருக்கோம்.
இது எடுத்து எடுத்து வச்சிருக்கேன் அம்மா, தனித்தனியாக பிரித்து வச்சிருக்கேன். எல்லாத்தையும் செய்யும் போது பார்த்துக்கிறேங்க.
ம்
கொஞ்சம் இறா வந்து எப்போனா தெரியாமல் சாப்பிட்ருவோம், வீடியோக்கு தெரியாமல் சாப்பிட்ருவோம். சரியா? அவ்வளோதான், எறா தொக்கு முடிஞ்சிருச்சு. நல்லா வெந்துருச்சு இறாலாம்.
ரெண்டு நிமிஷம் தான் ஆச்சு நீங்க எறா போட்டு.
அவ்வளோதான்.
பார்த்துக்கோங்க மக்களே, ரெண்டு நிமிஷத்துல எறா வெந்துடும்.
நீங்கள் ப சரி, நான் உனக்கு ஒன்று கா உனக்கு ஒன்று சாப்பிட்டு காட்டவா?
சரியா? ஆ
வெந்துச்சா வேகலையான்னு. ஆனால் அம்மா சாப்பிட பயமாக இருக்கு, உங்களுக்காக செய்கிறது.
ஆமா, கேஸ் ட்ரபிள் ஆகும்ல, அதான்.
ம்
வேணாம் விடுங்க, சூடா. சூப்பர். அதுதானே?
அவ்வளோதான். இதுக்கு மேலே வச்சா ரப்பர் சாப்பிடுவீங்க அப்புறமா. ரப்பர் சாப்பிட்றியா?
சரி சரி, வேண்டாம், வேண்டவே வேண்டாம்.
ரப்பர் ஆக்கி தரேன்.
ஆஃப் பண்ணுங்க,
அவ்வளோதான். இந்த சூட்டில் பாதி வேகும். நம்ம கொஞ்சம் கொத்தமல்லி தூவி முடிச்சிடலாம்.
ஆஃப் பண்ணி. ஓகே.
அந்த வாசம் கொஞ்சம் இறங்கட்டும், கொத்தமல்லி வாசனை. சூடாக இருக்குது, அதனால் கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் தள்ளி தள்ளி தொடச்சிக்கிறேன். பல பலன்னு வச்சுக்கணும் ஸ்டவ்வெல்லாம். ம் அம்மா, கணவாய் மீன் வறுவல் செஞ்சாச்சு. கருவேப்பில்லை வறுவல், கணவாய் மீன் கருவேப்பில்லை வறுவல்.
ஆமாம், இது வந்து ஷார்ட்ஸில் வரும், ரெசிபி ஷார்ட்ஸில் வரும்.
ம்
அவ்வளோதான், இன்றைக்கி சமையல் சமைச்சாச்சு.
ஓகே,
அவ்வளோதான், இன்றைக்கி எல்லா சமையலும் முடிஞ்சிருச்சு. சூப்பராக வந்திருக்கு எல்லா ரெசிபியுமே. ம்
அவ்வளோதான்ப்பா. இது மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, சூப்பராக இருக்கும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
பாய்.